விலை நிர்ணய சட்டத்தை நிறைவேற்றுவோம், வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் கமிட்டியினுடைய பரிந்துரையை நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். போராட்ட களத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, வாய் மூலியமாக இல்லை, எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. அந்த வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. விவசாயிகளை தலைநகருக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக அரண்மனையை சுற்றி அகழிகள் அமைப்பதைப் போல சாலைகளில் ஆழமாக குழி தோண்டி வாகனங்கள் வர முடியாமல் தடுக்கிற நடவடிக்கை, சாலைகளை ஆணிகளை பெரிய பெரிய ஆணிகளை அடித்து வாகனங்கள் வந்தால் டயர்கள் பஞ்சராகி வர முடியாமல் தடுக்கக்கூடிய நடவடிக்கை, அதே போல எல்லையிலேயே விவசாயிகளின் மீது தண்ணீரை பீச்சடித்து கலைக்கக்கூடிய நடவடிக்கை, தடியடி நடவடிக்கை, ரப்பர் குண்டுகள் மூலமாக சுட்டு 21 இளம் விவசாயி கொல்லப்பட்டார். இத்தனை கொடிய அடக்குமுறைகளையும் மோடி அனைத்து மீட்கப்பட்ட
பாசிச சக்திகளுக்கும் மதசார்பின்மை சக்திகளுக்கும் இடையே நடைபெறுகின்ற ஓர் அரசியல் போர். இந்த அரசியல் போரில் பாசிச
சர்க்காரை கண்டித்து அறிக்கை வெளியிட வேண்டாமா? கண்டித்து பேச வேண்டாமா? ஏன் பேச மறுக்கிறாரு? எதற்காக தயக்கம் காட்டுகிறாரு? அதனாலதான் கள்ள கூட்டணி என்று நாங்கள் குறிப்பிடுகிறோம். தவறா குறிப்பிடல, உண்மையாகத்தான் சொல்கிறோம், கள்ள கூட்டணி என்று. இன்னொரு
மோடிக்கு வைக்கின்ற வேட்டு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய ஓட்டு என்பது சாதாரணமான ஆயுதம் அல்ல. இந்த மௌன புரட்சியின் மூலமாக வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே உங்கள் பொன்னான வாக்குகளை இந்தியா கூட்டணியின் சார்பாக காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய பாசத்துக்குரிய சகோதரர் கோபிநாத் அவர்களுக்கு அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய கை சின்னத்திலே பெருவாரியான வாக்குகளை அளித்து உங்களுடைய வாய்ப்பை மிக சரியான முறையிலே பயன்படுத்தி இந்த பாசிச அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தருணம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
வெப்பத்தால் நாடு தகித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்கிற கவலை எல்லோரையும் மேற்கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏராளமான செய்திகளை மிக விரிவாக குறிப்பிட்டு சொன்னார்.
கொடுத்த வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட 70-80% வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்துள்ளார்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், தேன்கனி கோட்டையில் கூட கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்களுக்கு சிமெண்ட் சாலைகள், கால்வாய்கள், மிகப்பெரிய வேலை நடந்துள்ளது. இதெல்லாம் சிந்தித்து தயவு செய்து எல்லாரிடம் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் பொன்னான வாக்குகளை கைச்சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் கோபிநாத் அவர்களை மிக வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக தேர்தல் களத்திலே உங்களை நாடி உங்களை தேடி வருகை தந்திருக்கக்கூடிய மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தோழர் முத்தரசன் அவர்களே, நம்முடைய தனி தொகுதியினுடைய நட்சத்திர எம்எல்ஏயும் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளருமான பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் தோழர்.
தேர்தல் நெருங்க நெருங்க நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜுரம் அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் லோ ட்விஸ்ட் பண்ணு. ஓகேவா?
370 இடங்களில் வெற்றி பெறுவோம், 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அகம்பாகமாக பேசி வந்த மோடி அவர்கள் இப்பொழுது 100-200 இடத்தில் வெற்றி பெற முடியுமா அல்லது 180 இடங்களிலாவது வெற்றி பெறலாமா என்று கணக்கு சரிய தொடங்கி இருக்கிறது.
முந்திரி லோ. கொஞ்சம் பேக். இன்னும் கொஞ்சம் லைட்டு ட்விஸ்ட். ஆ.
400 என்பது 180க்கு வந்திருக்கிறது. இன்னும் எஞ்சிய நாட்களில் இந்த எண்ணிக்கையும் மிகவும் குறையும். ஆகவே இந்த குறைவதை சரிகட்ட பிரச்சனையை திசை திருப்ப மோடி முயற்சிக்கிறார். கச்சத்தீவு பிரச்சனை இன்றைக்கு நேற்று ஏற்பட்ட பிரச்சனை இல்லை. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மாநில அரசை கலந்து ஆலோசிக்கலாமலே கூட நல்லெண்ண அடிப்படையில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அது மீட்கப்பட வேண்டும் என்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாற்று கருத்து கிடையாது. மீட்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த கச்சத்தீவு தமிழ்நாட்டின் எல்லையிலிருந்து மிக குறைந்த தூரத்தில் இருப்பது மட்டுமல்ல, தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் கச்சத்தீவில் தங்களது வலைகளை உலர்த்தவும் மீன்களை காய வைக்கவும் ஓய்வெடுக்கவும் அங்கே இருக்கிற தேவாலயத்தில் வழிபடவும் தொடர்ந்து மேற்கொண்ட நிலை இன்றைக்கு மாறி வர முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது.
நேம் சார். ராஜ்தீப். லோகோ ட்விஸ்ட்டு. ஆ.
ஆக மீட்கப்பட வேண்டும். 10 ஆண்டு காலம் நரேந்திர மோடி பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த 10 ஆண்டு காலத்தில் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது தவறு என்று அவர் கருதியிருப்பாரேயானால், அது உண்மை என்று சொன்னால் இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர் சட்டபூர்வமாக அதை மீட்டிருக்கலாம். மீட்பதற்குரிய எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. அந்த வாய்ப்புகள் எதனையுமே பயன்படுத்தவில்லை. அதே மாதிரி இன்றைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் ஏற்கனவே வெளியுறவுத்துறை செயலாளர்.
அவர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த பொழுது கட்சி தீவு குறித்து பேசவில்லை, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதும் பேசவில்லை. இன்றைக்கு திடீரென விழித்துக் கொண்டதை போல, கனவு கண்டதை போல கட்சி தீவை காங்கிரசும் திமுகவும் இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டது என்று சொல்லி பிரச்சனையை திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். நான் பிரதமர் அவர்களை உங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன், 10 ஆண்டு காலமாக யாருக்கு நீங்கள் பேன் பார்த்து கொண்டிருந்தீர்கள்? இந்த பிரச்சனையை மறந்துட்டு யாருக்கு பேன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு தெரியல. அதை பிரதமர் சொல்ல வேண்டும். 10 ஆண்டு காலத்தில் நான் யாருக்கு பேன் பார்த்தேன் என்பதை சொல்ல வேண்டும். பிரச்சனை அது வல்ல. அவர் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த 10 ஆண்டு காலத்தில் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி எதனையும் அவர் நிறைவேற்றவில்லை. அவர் நிறைவேற்றியிருந்தால் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசட்டும். நான் 2014 ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னேன். 20 கோடி பேருக்கு கொடுத்துருக்கணும். 18 கோடி பேருக்கு நான் வேலை கொடுத்துட்டேன், இன்னும் 2 கோடி தான் பாக்கி இருக்கு என்று சொல்லட்டும். வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணம் மீட்கப்படும், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வங்கி கணக்கில் 15 லட்சம் வரவு வைக்கப்படும் என்று சொன்னேன். 10 லட்சம் வரவு வச்சுட்டேன், இன்னும் பாக்கி 5 லட்சம் தான் பாக்கி இருக்குது என்று மோடி சொல்லட்டும். இப்ப தேர்தல் காலத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. ஏழ்மை குறித்து எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த துன்ப துயரங்களை எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்திருக்கிறேன். நான் டீ விற்றவேன் என்றெல்லாம் இப்பொழுது புலம்பி பேசிக்கொண்டு இருக்கிறார். இவர் டீ விற்றதெல்லாம் உண்மைதான், அவர் ஏழையாக இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு அவர் எப்படி இருக்கார்? அவர் ஒவ்வொரு நாளும் அணிந்து கொள்ளுகிற ஆடையின் விலை என்ன? அவர் ஆடையிலே பொருத்தப்படுகிற பட்டன் அதனுடைய விலை என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு அவர் பகிரங்கமாக சொல்ல வேண்டும். ஆக பிரச்சனைகளை திசை திருப்பக்கூடிய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர வேறு வேலை செய்யவில்லை. 140 கோடி மக்களும் எனது குடும்பம் என்று மோடி ரொம்ப பெருமிதமாக சொல்லுகிறார். 140 கோடி மக்களும் உங்களை குடும்பம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், மனைவியோடு சேர்ந்து வாழ தெரியாத வாழ முடியாத மனிதன் மோடி. மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாதவன் எப்படி 140 கோடி மக்களோடு சேர்ந்து வாழ முடியும்? எப்படி 140 கோடி மக்களை தங்களது குடும்பம் என்று சொல்ல முடியும்? ஆகவே நாட்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் மூன்றாம் முறையாக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று கனவு காணுகிறார். சென்ற தேர்தலில் 2019 நாட்டில் அரசியல் கட்சிகள், குறிப்பாக இந்தியா கூட்டணி அங்கம் பெற்றிருக்கிற அனைத்து கட்சிகளும் சிதறி தனித்தனியாக போட்டியிட்டன. மோடி வெறும் 37% ஓட்டுகளை வாங்கி அவர் அதிகாரத்திற்கு வந்துவிட்டார். இன்றைக்கு பிரிந்து நின்ற கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக ஒரே அணியாக களம் காண்கின்றன. பெரும்பாலான மாநிலங்களில் இந்தியா கூட்டணி உடன்பாடு செய்து கொண்டு கூட்டணியாக போட்டியிடுகிறது, தமிழகத்தை போல போட்டியிடுகிறது. ஆகவே இந்தியாவில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். மோடி திரும்பவும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பது திட்டவட்டமான உண்மை. அதே போல தமிழ்நாட்டில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதியில் நாங்கள் போட்டி போடுறோம். சென்ற தேர்தலில் நள்ளிரவு கூட்டணி, பாஜக பாமக கூட்டணி நள்ளிரவு கூட்டணி.
மற்றொன்று அதிமுக கூட்டணி கள்ள கூட்டணி. நள்ளிரவு கூட்டணியும் கள்ள கூட்டணியும் சென்றதில் ஒன்றாக தான் நின்றாங்க. அவர்களுக்கு எதிர்த்து நாங்கள் இப்பொழுது யாரெல்லாம் இருக்கிறோமோ நாங்கள் தான் எதிர்த்து போட்டியிட்டோம். 40இல் 39இல் வெற்றி பெற்றோம். இந்த முறை 40இல் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, சென்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளை காட்டிலும் மிக அதிக வாக்குகளை தமிழ்நாட்டில் நாங்கள் பெறுவோம் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஆற்றல் மிக்க செயல் வீரர் கோபிநாத் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இங்கேயும் கை சின்னம் உறுதியாக வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி சார்.